ஓம் சரவணபவ. நம்ம அருணகிரிநாதர் பாடி அருளிய பதினாறு அடிகள் கொண்ட ஒரு பொக்கிஷம்தான் வேல் வகுப்பு. ஏற்கனவே சொன்ன மாதிரி உடல் நோய், மனநோய், உயிர் நோய் எல்லாத்துக்கும் ஒரே மருந்து தான் வேல் வகுப்பு. அந்த பதினாறு அடிகளையும் ஒரு தடவை படித்துட்டு இன்னைக்கு நம்ம பதினான்காவது அடியின் பொருளையும் கேட்கலாம். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை தெரிக்க வரம் ஆகும். பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைக்குகையை இடித்து வழி காணும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறுமிடுக்கண் வினை சாடும். சுடற்பரிதி ஒளிப்பநில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். துதிக்கும் அடியவருக்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். தலத்திலுள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடு திரவு பகற்றுணையதாகும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து திற நிறைத்து விளையாடும்.
திசைக்கிரியை முதற்குளிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க வர விசைத்ததிர ஓடும் சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தளர மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பதினான்காவது அடி.
திசைக்கிரியை முதற்குளிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். பண்டைய காலத்துல மலைகளுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் சிறகுகள் இருந்ததாம். சிறகுகள் இருந்ததுனால அது பறந்து செல்லக்கூடிய ஒரு தன்மையோடையும் இருந்தது. அப்படி இருந்ததுனால என்ன ஆகும், ஒரு பறவை வேகமா நம்ம கிட்ட பறந்து போனாலே நம்ம தலையில படும், உடம்புல படும், அதனால சின்ன சின்ன இடையூறுகள் நமக்கு ஏற்படும். அதே ஒரு பெரிய மலையை இறக்கையோட சிறகுகளோட பறந்ததுன்னா உலகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு எவ்வளவு கேடு விளைந்திருக்கும். இத தெரிஞ்சு கொண்ட இந்திரன் தன்னோட வஜ்ராயுதத்தினால அந்த மலைகளின் சிறகுகளை அறுத்து எறிந்தாராம். அன்று முதல் தான் மலைகள் அனைத்தும் நிலத்துல அழுந்தி பூதரம் அப்படின்ற பெயரும் கொண்டு விளங்கினது. அதுக்கப்புறம் நம்ம முருகப்பெருமானுடைய வேற்படை உச்சியில அண்டத்துல அதிவேகமா பறந்தப்ப உலகமெல்லாம் கிடு கிடு கிடுன்னு அதிர்ந்துதான் அந்த வேகத்துல. அதனால தேவர்கள்லாம் அடடா, மீண்டும் மலைகளுக்கு சிறகுகள் வந்துருச்சோ, சிறகுகள் முளைத்திருச்சோ அப்படின்னு உலகோர்கள்லாம் உலகத்துல உள்ளவங்க தேவர்கள்லாம் அஞ்சினாராம். அததான் நம்ம அருணகிரிநாதர் இந்த அடியில சொல்றாரு. இது எதோட ஒப்பிட்டு பார்க்கணும்னா அந்த வேலோட வேகம் அடியவர்களுக்கு தேவைன்றப்ப அது அந்த அளவுக்கு ஒரு வேகத்தோட வரக்கூடியது. எவ்வளவு வேகம்னா அந்த வேல் மலைகள் பறந்தா எந்த அளவுக்கு உலகம் வந்து நடுங்குமோ, ஒரு அதிர்வு ஏற்படுமோ, அது அந்த வேற்படை பறக்கும் போது நமக்காக நம்மளை நோக்கி உதவுவதற்காக வரும்போதும் அந்த அதிர்வு ஏற்படும். வேலோட அளவிலா ஆற்றல், அதன் அதனோட ஆற்றலுக்கு அளவே இல்லை. அவ்வளவு அதிசயம் வாய்ந்ததுதான் நம்ம முருகப்பெருமானோட வேல். உண்மைதானே? ஏன்னா வேல்ன்றது நம்ம பராசக்தியோட அம்சமாச்சே. சக்தியே உருவானதுதான் வேல். அதுவும் நம்ம முருகப்பெருமான் கிட்ட இருக்கும்போது இன்னும் அதுக்கு பலன் அதிகம். அந்த பலன் எவ்வளவுனே அளவிட முடியாது. நமக்கு தேவையான நேரத்துல, சரியான நேரத்துல நம்மள எப்பவுமே அந்த நேரத்திற்கு முன்பாகவே வந்து நம்மளை காக்கக்கூடியதுதான் முருகப்பெருமானோட வேல். திசைக்கிரியை முதற்கொளிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர போடும். இந்த வேல் வகுப்பு படித்து அதனோட பொருளை புரிஞ்சுக்கும் போது இன்னும் நாம வந்து முருகன் கூட இன்னும் க்ளோஸா அவருக்கு பக்கத்துல போற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுதுங்க. அதனால எனக்கு இந்த பொருள் எப்படி புரிஞ்சது, நான் எப்படி எனக்கு எடுத்துக்கிட்டேன் அப்படின்றத நான் படிச்சதுல இருந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல மிக மிக சந்தோஷம். ஏன்னா முருகன் தான் நம்மள ஒண்ணு சேர்க்கிறாரு. சோ அவ்வளவு இதுக்கு உங்களோட சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. இதுக்கு காரணம் முருகன் தான். நன்றி. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நினைப்பவை நல்லதா இருக்கட்டும், நல்லவை நடக்கட்டும். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.